கோவைக்கு பயணித்து நிறைய திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின். மிக நீண்ட நெடிய உயர்மட்ட மேம்பாலத்தையும் திறந்து வச்சிருக்காரு. இதற்கு பின்னாடி சில காரணங்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னா, கோவை மாவட்டத்தில் 10க்கு 10 தோல்வியை சந்திச்சது 2021 திமுக கூட்டணி. இதற்கு முன்னதாகவும் பார்த்தோம்னா 2001, 2011 இதே போல முழுமையாக அதிமுகவிடம் தோல்வியை சந்திச்சது திமுக. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2006ல் 2 தொகுதிகளை திமுக பெற்றிருக்கு. 2016ல் ஒரே ஒரு தொகுதியை இங்கே வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாமல் போனாலும் இந்த மேற்கு மண்டலம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக அதிமுகவுடைய கோட்டையாகத்தான் இருக்குது. 1996ல் மட்டும் முழுமையாக இங்கே திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்போ 30 ஆண்டுகள் கழித்து 2026லும் முழுமையாக 10 தொகுதிகளையும் வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் முன்னாள் அமைச்சரான இங்கே பொறுப்பாக இருக்கின்ற திரு Senthil balajiக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, இங்கே கோவையை குறி வச்சு இங்கே அதிமுக வலுவாக இருக்குது. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani அவரை கடந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர் இங்கே தீவிரம் காட்டுறாரு பர்சனலாகவே கோவையை. அடுத்து பாஜக மிக முக்கியமாக திரு அண்ணாமலை முன்னாள் தலைவர் அவங்க டீமும் கவனிக்கிறாங்க. இப்போ புதிதாக தவெகவுடைய தலைவர் திரு vijay அவங்களும் இந்த மேற்கு மண்டலத்தை கவனிக்கிறாங்க. இப்படி 3 முக்கியமான அரசியல் எதிரிகள் தொடர்ந்து இந்த வரலாற்றில் திமுக இங்கே தோத்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்க, தீவிர ஆக்ஷனில். இதில் மிக முக்கியமாக 39 தொகுதிகள் senthil balaji அவருடைய கட்டுப்பாட்டில் இந்த 6 மாவட்டத்தில் மேற்கு மண்டலத்தில் இருக்குது. அதில் சிட்டிங் பார்த்தோம்னா வெறும் 16 எம்எல்ஏக்கள் மட்டும்தான் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. 23 எம்எல்ஏக்கள் அதிமுக கூட்டணி. இந்த முறை 39லும் வெல்லணும் அப்படின்னு டார்கெட் வச்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி இங்கே முதலமைச்சர் துணை முதலமைச்சரை அழைச்சிட்டு வந்து அடிக்கடி கூட்டங்கள் நடத்துவது, திட்டங்களை கொடுப்பது, இன்னொரு பக்கம் புதிது புதிதாக நிறைய பொறுப்பாளர்களை நியமித்து அதுக்கப்புறம் அவருடைய கரூர் டீம் உள்ளே இறங்கி நூக்கன் கார்னர் கேன்வாஸ் வேலைகளை தொடங்குவது, அப்புறம் ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனி அஜெண்டாவோடு சில வியூகங்களை அமைச்சு அந்த வாக்குகளையும் இந்த பக்கம் திமுக பக்கம் கொண்டு வரத்துக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டிருக்காரு. போக போக இன்னும் பல விஷயங்களும் அரங்கேறலாம் அப்படிங்கிறாங்க Senthil balajiயுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இதில் முக்கியமாக கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு திரு vijay வெர்சஸ் திரு senthil balaji அப்படின்னும் அந்த களம் மாறி இருக்கு, விமர்சனங்கள் வந்திருக்கு. அதற்கான பதிலடியும் கொடுக்கணும் அப்படின்னும் ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்கங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள்.